Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே நம்ப முடியாத ஒரு அதிசயத்தை தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதத்தில் வந்து 9வது மாதமான மார்கழி மாதமானது நடந்துட்டுருக்கு. தமிழ் மாதம் மொத்தம் 12 இருக்குது. இதில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வகையில் சிறப்பு இருக்குது. அதில் தமிழ் மாதத்தில் 9வது மாதம் மார்கழிக்குன்னு தனி சிறப்பு இருக்குது. மார்கழி மாதம் பெருமாளுக்குரிய மாதம். இந்த மாதத்தில் 30 நாட்களுமே பெருமாள் கோவில்களில் அதிகாலையில் சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படும். அதே போல் இந்த மார்கழி மாதத்தில் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கிறது ரொம்ப விசேஷமான ஒன்றாக கருதப்படுது. அதை விட இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதேசி வைகுண்ட ஏகாதேசியாக பெருமாள் கோவிலில் கொண்டாடப்படும். மற்ற தமிழ் மாதங்களில் வரக்கூடிய ஏகாதேசியை காட்டிலும் இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதேசி வைகுண்ட ஏகாதேசியாக பெருமாள் கோவில்களில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். இந்த வைகுண்ட ஏகாதேசிக்காக மார்கழி மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி எல்லா பெருமாள் கோவில்கள்லையும் பகல் 10 அப்படிங்கிற திருவிழாவானது ஸ்டார்ட் ஆகும். இந்த திருவிழாவில் ஒவ்வொரு நாளுமே பெருமாள் ஒவ்வொரு வகையில் வந்து காட்சி தந்து பக்தர்களுக்கு அருள் புரிவார். அந்த வகையில் எல்லா பெருமாள் கோவில்லையும் இப்போ விழாவானது தொடங்கியிருக்கு. இந்த விழா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய ஃபேமஸான பெருமாள் கோவில்லையும் தொடங்கியிருக்கு. ஆனால் தூத்துக்குடியில் வரலாறு காணாத அளவுக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மக்களிடையே பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்துகிற மாதிரி வீடுகளில் தண்ணீர் புகுந்திருக்கு. இதில் கோவில் மட்டும் என்ன விதிவிலக்கா, கோவில்லையும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. அப்படி கோவிலில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டாலும் வைகுண்ட ஏகாதசி விழாவில் ஒவ்வொரு நாளும் என்ன சிறப்பான பூஜைகள் பெருமாளுக்கு செய்யப்படுமோ அந்த மாதிரி கருவறையில் பெருமாளுக்கு பூஜை செய்யக்கூடிய ஒரு வீடியோவானது தற்போது வெளியாயிருக்கு. ஸோ இப்போ நீங்கள் வீடியோ பார்க்கக்கூடிய இந்த இதில் வந்து வெள்ளப்பெருக்குலையும் பெருமாள் பல்லக்கில் பவனி வந்து ஆராதனை காட்டக்கூடிய அந்த ஒரு காட்சி தான் பார்க்குறீங்க. தூத்துக்குடியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மக்கள் ரொம்ப துயரத்தில் இருந்தாலும் கடவுளுக்கு நடக்க வேண்டிய பூஜைகள் அகம விதிகள் படி நடந்துக்கிட்டே இருக்கு. நிறைய பேர் நீங்கள் இப்போ கேட்கலாம், ஒரு பக்கம் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மக்களில் நிறைய பாதிப்படைஞ்சிருக்காங்க, இந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு நீ சொல்றியே, இது கரெக்டா அப்படின்ட்டு. இந்த மாதிரி இயற்கை சீற்றங்கள் நடக்கிறதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். ஸோ இயற்கைங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெய்வத்துடைய சம்மந்தப்பட்டது. இந்த நேரத்தில் இந்த கஷ்டம் நாம் படுறோன்னா அதற்கு பின்னாடி ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அதனால் நாம் பெருமாளை வழிபாடு செய்யறது இல்லாமலாம் இருக்கக்கூடாது. பெருமாள் வழிபாடு கரெக்டாக நாம் அகம விதிகள் படி செய்ய செய்ய தான் ஏற்படக்கூடிய இந்த இயற்கை சீற்றங்கள்லேருந்து தப்பிக்க முடியும். ஸோ அதனால் நம்பிக்கையோடு நாம் இந்த மாதிரி இறை வழிபாடு செய்யும்போது தான் அந்த நம்பிக்கை நமக்கு நல்ல வழியை காட்டுது. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு நம்பிக்கை தான். இப்போ நாம் இந்த மாதிரி நம்பிக்கை வைத்து இதெல்லாம் நாம் செய்யும்போது ஏதாவது ஒரு மேஜிக் நடந்து வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாம் இழந்த எல்லாத்தையுமே வந்து சரி செய்து கொள்ளலாம். அதுபோல தான் தூத்துக்குடியில் தற்போது இந்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டாலும் கோவிலில் நடக்கக்கூடிய பூஜைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அகம விதிகள் படி நடக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல். அதே போல் வரலாறு காண முடியாத அளவுக்கு தான் தூத்துக்குடியில் மழையானது ஏற்பட்டிருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்த மழையினால் வெள்ள பாதிப்புகள் நிறைய ஏற்பட்டிருக்கு. இதை ஆய்வு செய்வதற்கு மத்திய குழுவினர் வந்து பார்வையிட்டிருக்கிறாங்க. இதில் 5000 கோடி அளவுக்கு சேதம் அடைஞ்சதாக ஒரு சில தாள்களும் அதிர்ச்சி ஊற்ற வகையில் இருக்குது. ஸோ அதை பற்றிய ஒரு சில தாள்களையும் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த மாதிரியான மாவட்டங்களில் வரலாறு காணாத அளவுக்கு வெள்ளப்பெருக்கு இந்த 2023 ஆண்டில் தற்போது ஏற்பட்டிருக்கு. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி மாவட்டத்தில் திடீரென நேற்று மத்திய குழுவினர் ஆய்வை வந்து தொடங்கியிருக்கிறாங்க. அந்த ஆய்வோட முடிவில் 5000 கோடி அளவுக்கு சேதாரம் ஏற்பட்டிருப்பது கண்டிப்பாக வந்து தமிழக வருவாய் வந்து பொறுப்பேற்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆய்வில் கூறப்பட்டிருக்கு. மேலும் தமிழக வருவாய் நிர்வாக கூடுதல் ஆணையர் கே பிரகாஷ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த இதை வந்து தெரிவித்திருக்கிறாரு. அதாவது வெள்ளப்பெருக்கு இந்த மாதிரி ஏற்பட்டதில் இந்த மாதிரியான 5000 கோடி நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறதாக அவர் வந்து தாள்களை வந்து குறிப்பிடுறாரு. மேலும் குமரிக்கடலில் நிலவிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாகத்தான் இந்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதாக தாள்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெளியாயிருக்கு. மேலும் இந்த வெள்ளப்பெருக்கு திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய 4 மாவட்டங்களில் மிகப்பெரிய கனமழையாக உருவாகி அதில் நிறைய வெள்ளப்பெருக்கெல்லாம் ஏற்பட்டு மக்களுடைய வீட்டுக்குள்ள வெள்ள தண்ணி புகுந்திருக்கு. மேலும் இந்த 4 மாவட்டங்களில் கடந்த 16ஆம் தேதி இரவு முதல் 18ஆம் தேதி பகல் வரை இடைவிடாத கனமழை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெய்திருக்கு. இந்த இடைவிடாத பெய்த கனமழையால தான் தாமிரபரணி உள்ளிட்ட ஆறுகளில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் கடுமையாக பாதிப்பானது உருவாயிருக்கு. மேலும் அங்கே இருக்கக்கூடிய ஆறுகளில் கரையோர இருக்கக்கூடிய அனைத்து ஊர்களையும் வெள்ளம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சூழ்ந்தது. இதனால் மக்களுடைய பல பொருட்கள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டிருக்கு. உயிர் சேதம், சொத்துக்கள் சேதம், பொருட்சேதம், பயிர் சேதம், கால்நடைகள் சேதம் என பல வகைகளில் இந்த 2 மாவட்ட மக்கள்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். இந்த பாதிப்பிலிருந்து வெளிவருவதற்கு கண்டிப்பாக நாம் கடவுளை வந்து பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். சீக்கிரம் இயல்பு நிலை திரும்பணும் அப்படிங்கிறதுக்காக கடவுளுக்கு வந்து நாம் பிரார்த்தனை செய்யறது ஒன்றும் தப்பு கிடையாது. அதே போல் தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை வெள்ளத்தில் மூழ்கி 16 பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சுவர் இடிந்து விழுந்து காயம் ஏற்பட்டிருக்கு. மேலும் பல பேருக்கு பலவிதமான ஆபத்துக்கள் சூழ்ந்திருக்கு. திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களில் 304 குடிசைகள் பகுதியாக இருந்தது எல்லாமே காணாமல் போயிருக்கு. 206 குடிசைகள்லாம் முழுமையாக அழிந்து போயிருக்கு. 6 வீடுகள் கடுமையாக பாதிப்படைந்து அந்த இடத்திலேயே இடிந்து விழுந்திருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தில் வெள்ளம் வடியாத நிலையில் சேத பாதிப்பு முழுமையாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்னும் தெரிய வரவில்லை. 4 மாவட்டங்களில் 85,000 ஹெக்டேர் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி அத்தனையுமே வேஸ்டாக போயிருக்கு. இந்த நிலையில் வெள்ள சேதங்களை ஆய்வு செய்ய சிறப்பு குழுவை மத்திய அரசு அனுப்பி வைத்ததனுடைய அடிப்படையில் தான் இந்த ஒரு இது இப்போ கணக்கிடப்பட்டிருக்கு. தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையக்குழு ஆலோசகர் KP Singh தலைமையிலான இந்த குழுவில் மத்திய நீர்வள அமைச்சக இயக்குனர் R Thangamani, வேளாண்மை கூட்டுறவு இயக்குனர் K Ponnusamy, சாலை போக்குவரத்து நெடுஞ்சாலைத்துறை இயக்குனர் S Vijayakumar ஆகியோர் இடம்பெற்றனர். இவர்கள் நேற்று காலை தூத்துக்குடி மாநகராட்சி அலுவலகம் வெள்ள பாதிப்புகள் குறித்து அதிகாரிகளோடு ஆலோசனை நடத்திருக்கின்றனர். தொடர்ந்து அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை உள்ளிட்ட பகுதிகளில் மழை பாதிப்புகளை ஆய்வு செய்தனர். பின்னர் 2 குழுக்களாக பிரிந்து சென்று அந்தோனியபுரம், கருங்குளம், வைகுண்டம், ஏராள், ஆத்தூர், திருச்செந்தூர், கயல்பட்டினம் உள்ளிட்ட பகுதிகளில் வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்தனர். மேலும் தமிழக வருவாய் நிர்வாக கூடுதல் ஆணையர் பிரகாஷ், தூத்துக்குடி ஆட்சியர் லட்சுமிபதி உள்ளிட்டோரும் உடன் சென்றனர். அப்போது தூத்துக்குடி வருவாய் நிர்வாக கூடுதல் ஆணையர் பிரகாஷ் கூறும்போது, தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் குறைந்தபட்சம் 5000 கோடிக்கு சேதம் இருக்கு என்று கணக்கிட்டு சொல்லியிருக்கிறாரு. முழு சேதாரம் உயிரிழப்பு விவரங்கள் விரைவில் தெரிய வரும் என்று குறிப்பிட்டிருக்கிறாரு. தூத்துக்குடி மாவட்டத்தில் 40 இடங்களுக்கு செல்ல முடியாத நிலை தற்போது நிலவி வந்துட்டு இருக்கு. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 10 ஹெலிகாப்டர்கள் மூலமாக அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டு வருது. மேலும் 4 இடங்களில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மக்கள் தற்போது பாதுகாப்பாக வைத்திருக்கப்பட்டிருப்பதாகவும் தாள்கள் வெளியாயிருக்கு. இந்த மாதிரியான சூழ்நிலை தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தற்போது நிலவிட்டு இருக்கு. இந்த மாதிரியான சூழ்நிலையில தான் தூத்துக்குடி மாவட்டத்தில் ரொம்ப பிரசித்தி பெற்று இருக்கக்கூடிய அந்த பெருமாள் கோவிலில் வைகுண்ட ஏகாதசி விழாவும் நடந்துட்டு இருக்கு. அந்த வைகுண்ட ஏகாதசி விழாவில் பக்தர்கள் யாரும் இல்லாமல் வெறிச்சோடியான முறையில் பெருமாளுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பகல் 10 உற்சவமானது கொண்டாடப்பட்டது. அப்படி கொண்டாடப்பட்ட அந்த வெள்ளப்பெருக்கில் இருக்கக்கூடிய பெருமாளுடைய பல்லக்கு வீடியோவை தான் இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்க. கண்டிப்பாக தற்போது இந்த வீடியோவில் பார்க்கும்போது நிறைய பேருக்கு ஒரு சில டவுட்லாம் எழுந்திருக்கும்.
இந்த மாதிரி பல சேதங்கள் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இன்னும் இயல்பு வாழ்க்கையே திரும்பலையே, அதுக்குள்ளே இந்த மாதிரி அதிசயம் அப்படின்னு சொல்றியே அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கலாம். உண்மையாலுமே இந்த மாதிரி நாம் இயற்கைக்கு ஏதாவது நடக்கும்போது, அதாவது உண்மையாக இந்த இயற்கைக்கு எதிராக ஏதாவது ஒன்று நமக்கு நடக்கும்போது கண்டிப்பாக அப்போ நம்மளை மீறிய ஒரு சக்தி தெய்வ சக்தி மட்டும்தான் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய தெய்வ சக்தியை நாடு நாம் மட்டும்தான் இந்த மாதிரி இயற்கையான பிரச்சனைகளை அவரே சரி செய்வார். அந்த நம்பிக்கையோட அடிப்படையில் தான் இந்த வீடியோவை ஷேர் பண்ணேன். கண்டிப்பாக தெய்வத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கூட இயற்கையால் நடந்த ஆபத்துனால என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி இயற்கையான ஆபத்துக்களை தடுப்பதற்கு தெய்வத்தை நம்புறது மட்டும்தான் வழி. ஸோ அந்த வழி இந்த ஒரு வைகுண்ட ஏகாதசியில் நமக்கு கிடைக்கும்னு சொல்லி பெருமாளை நாம் வழிபாடு செய்து நம்மளுடைய பிரச்சனையை சீக்கிரம் சரி செய்து கொள்ளலாம். கண்டிப்பாக நம்பிக்கையோட பெருமாளை வந்து வழிபாடு செய்யுங்க. வீடியோ பார்க்கும்போது இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த ஒரு வீடியோவை வந்து பார்க்கட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதே எல்லாத்தையுமே நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.